மரியாதைக்குரிய சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, உங்கள் யாவரையும் இந்த நல்ல வீடியோ மூலியமாக JC Star TV YouTube channel சார்பாகவும் உங்களை அன்போடு நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். என்னுடைய முதற்கண் வணக்கத்தை உங்களுக்கு நான் முதலாவது தெரிவித்துக் கொள்ளுகிறேன். என் அன்பு நண்பர்களே, தோழிகளே, சகோதரர்களே, சகோதரிகளே, உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி அடைய வேண்டும் என்ற ஒரு தீவிர நிலைப்பாடு உங்களுக்குள் ஒவ்வொரு நாளும் எழுந்து கொண்டே இருக்கலாம். இன்னைக்கு அநேகர் வெற்றி பெற வேண்டும் என்ற முனைப்போடு, ஆசையோடு தீவிரமாயிருப்பதை நாம் பார்க்கிறோம். அநேகர் வெற்றிக்காக பல விதங்களில் பல விதமான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். முதலாவது நாம் வெற்றி பெற வேண்டுமென்றால் நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும், ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும், நம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும், அச்சத்தை அகற்றிவிட வேண்டும், பயத்தை தவிர்க்க வேண்டும், அவநம்பிக்கையை நம்மை விட்டு முற்றிலுமாக எடுத்து போட வேண்டும். வெற்றி என்பது சுலபமாய் கிடைப்பது கிடையாது. அதற்கு மிகவும் கடின உழைப்பு தேவை, கடினமான சிந்தனை தேவை, முனைப்பான சிந்தனைகள் நமக்கு அதிகமாய் தேவைப்படுகிறது, நல்ல ஆலோசனைகள் தேவைப்படுகிறது, நல்ல ஒரு உடல் ஆரோக்கியம் தேவைப்படுகிறது, நல்ல ஒரு மனநிலை தேவைப்படுகிறது. குழப்பங்கள், மனக்குழப்பம் இருக்கவே கூடாது. தேவ சமாதானம், கடவுளால் சமாதானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய மனநிலை எப்பொழுதும் சமாதானமான ஒரு சூழ்நிலையிலே, சீரான ஒரு சூழ்நிலையில் இருக்க வேண்டும். எரிச்சல், கோபம், தடுமாற்றம், பதட்டம் இவைகள் இருக்கிற பொழுது அது வெற்றிக்கு ஒரு முட்டுக்கட்டையாக அமைந்துவிடும். நாம் வெற்றிக்கு முதலாவது ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். வெற்றி என்பது நாம் பெற்றுக்கொள்ளுகிற ஒரு காரியம். பெற்றுக்கொள்ளுகிறதை நாம் காத்துக்கொள்ள வேண்டுமென்றால் நீண்ட நாட்கள் நாம் பெற்றுக்கொண்ட நாம் பெற்றுக்கொண்ட வெற்றியை, நாம் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதத்தை நீண்ட காலமாய் அனுபவிக்க வேண்டுமென்றால், காத்துக்கொள்ள வேண்டுமென்றால், நிலைத்து கொள்ள வேண்டுமென்றால், அந்த வெற்றிக்கு முன்பாக நாம் அந்த வெற்றியை அடைவதற்கு அநேக காரியங்களை கற்றுக்கொண்டவர்களாய் இருக்க வேண்டும். கற்றுக்கொண்ட பின்பு வெற்றியை பெற்றுக்கொண்டால் அது நீடித்த நாட்களாய் நிலைத்திருக்கும்.
கற்றுக்கொள்ளாமல் பெற்றுக்கொள்ளுகிற எந்த வெற்றியும் நிலைத்திருக்க முடியாது. கற்றுக்கொள்வது என்றால் என்ன? அப்படி என்றால் கற்றுக்கொள்வதுதான் என்ன? கற்றுக்கொள்வது என்பதுதான் தோல்வி. எப்பொழுது ஒரு மனிதன் அதிகமான தோல்விகளை சந்திக்கிறானோ அவன் அநேக பாடங்களை கற்றுக்கொள்ளுகிறான். ஆதலால் தோல்வியை கண்டு நாம் மனம் உடையக்கூடாது, எதிர்மறையான சிந்தனைக்குள் போகக்கூடாது. நாம் தோல்வி அடைந்து விட்டோம், இனி நம்முடைய வாழ்க்கையில் ஒரு நாளும் ஜெயிக்க முடியாது, இனி நம்முடைய வாழ்க்கை அவ்வளவுதான் என்று முற்றுப்புள்ளி வைக்கவே கூடாது. தோல்விதான், நான் முந்தின வீடியோவிலே சொன்னேன், தோல்விதான் வெற்றியின் படிக்கற்கள். நாம் வெற்றிக்கு பயணிக்கிற ஒவ்வொரு அடியும் வைக்கிற படி கற்கள் தான் தோல்வி. வெற்றிக்கு நேராக நாம் பயணிக்கிற ஒவ்வொரு பயணத்தின் அடியும் தோல்வியை மிதித்து தான் நாம் கடந்து செல்லுகிறோம். ஆதலால் தோல்வியை வெற்றி படிக்கற்களாக மாற்றுவது நம்மிடத்தில்தான் இருக்கிறது. தோல்வி என்பது நான் கற்றுக்கொண்ட பாடம் என்று நினைவுகூறுவோம் என்று சொன்னால் அதை நான் வெற்றிக்குரியதான படியாக நினைத்து நான் ஏறி கடந்து செல்ல விரும்புவேன். ஆதலால் என் அன்பு நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, நீங்கள் தோல்வியை கண்டு துவள வேண்டாம், அஞ்ச வேண்டாம், கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். தோல்வி என்பது நீங்கள் கற்றுக்கொள்வதற்கு ஏற்படுகிற நல்ல பாடம் என்பதை நினைவுகூர்ந்து நீங்கள் அதில்தான் அநேக அனுபவங்களை பெற்றுக்கொள்ள முடியும். என்றைக்கு ஒரு மனிதனிடத்தில் அனுபவம் இருக்கிறதோ அவன்தான் சாதிக்க முடியும். அனுபவசாலி இடத்தில்தான் வெற்றி நிலை கொண்டிருக்கும். ஆதலால் நீங்கள் அனுபவம் மிக்கவர்களாய் மாற வேண்டுமென்றால் கற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் கற்றுக்கொள்வதற்கு உள்ளே அநேக தோல்விகள் இருக்கலாம். தோல்விதான் அநேக பாடங்களை கற்றுத்தரும் என்பதிலே நிதர்சனமான உண்மை இருக்கிறது. என் அன்பு நண்பர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தயவு செய்து தோல்வியை கண்டு நீங்கள் பின்வாங்கி போக வேண்டாம். தோல்வி என்பது உங்கள் வெற்றி பயணத்தின் முதல் படி என்பதை நீங்கள் அதை நினைத்து பயணித்தீர்கள் என்று சொன்னால், அதை முதல் படியாக எண்ணி மிதித்து மறுபடியும் முன்னேறி செல்வதற்கு நீங்கள் தைரியமாய் இருந்தீர்கள் என்று சொன்னால், உங்களை உருவாக்கி கொள்வதற்கு தோல்விதான் உங்களை உருவாக்க முடியும். ஆதலால் தோல்வியை வெற்றி படிக்கற்களாக மாற்றி நீங்கள் பயணிக்க ஆரம்பியுங்கள். ஐயோ, நான் தோல்வி அடைந்து விட்டேனே என்று சொல்லி என் வாழ்க்கையினி முடிந்துவிட்டது என்று முற்றுப்புள்ளி வைக்க வேண்டாம். தோல்வி என்பது உங்களுக்கு பாடம் கற்றுத் தருகிற ஒரு வழி.
அந்த வழியை நீங்கள் பார்த்து, அந்த வழியிலே உங்களை நீங்கள் ஆராய்ந்து சிந்தித்து பார்த்து, ஏனென்று சொன்னால் தோல்வியில தான் நாம் எங்கே தவறு செய்தோம் என்ற நிலைப்பாட்டை கண்டுபிடிக்க முடியும். ஆதலால் தான் தோல்வி என்பது வெற்றி படிக்கான கற்றுக் கொடுக்கிற ஒரு பாடம். ஆதலால் தோல்வியைக் கண்டு நீங்கள் மனமுடைந்து போக வேண்டாம், பின்னோக்கி போக வேண்டாம். தோல்வி உங்களை மறுபடியும் முன்னோக்கி தள்ளுவதற்குண்டான ஒரு அழுத்தமான காரியம். ஆதலால் நண்பர்களே, நீங்கள் தோல்விக்கு எப்பொழுதும் ஒரு சல்யூட் அடிங்கள். தோல்வி உங்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு போவதற்கு பாடம் கற்றுக் கொடுக்கிற ஒரு நல்ல ஆசானுக்கு உகந்ததாயிருக்கிறது. அதலால் தோல்வி என்பது வெற்றி படிக்கற்களின் வரிசை. அதெல்லாம் சோர்ந்து போகாதங்க. நீங்கள் தோல்வியை கண்டு மனமுடைய வேண்டாம். தோல்வியே உங்கள் வெற்றிக்கு உங்களை உள்ளே தள்ளுவதற்கு ஏதுவான ஒரு அழுத்தமான ஒரு காரியம். ஆதலால் தோல்வியை கண்டு நீங்கள் துவண்டு போவதை விட, மனமுடைந்து போவதை விட, தோல்வி நிமித்தமாய் நான் அநேக பாடங்களை கற்றுக்கொண்டேன் என்று சொல்லி வேறு கொண்டு மறுபடியும் புறப்படுங்கள். வெற்றி நிச்சயம். வெற்றியை நீங்கள் சுதந்திரிக்க முடியும். வெற்றி உங்கள் பக்கம். நான் அப்படியாக உங்களை வாழ்த்துகிறேன், உங்களை ஆசீர்வதிக்கிறேன். மறுபடியும் உங்களுக்கு வெற்றிக்கான வழிகளை குறித்ததான காரியங்களை அடுத்த வீடியோவிலே சந்திப்போம். இந்த வீடியோ பிடித்திருந்தால், இந்த கருத்துக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். மறுபடியுமாக நாங்கள் உங்களுக்கு வேண்டிய அநேக காரியங்களை நான் உங்களுக்கு பதிவிடுகிறேன். இதை உங்கள் நண்பர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். இது உங்களுக்கு பிரயோஜனமாக ஒருவேளை இல்லாவிட்டாலும் யாருக்காவது ஒருவர் இதில் இருக்கிற கருத்து பிரயோஜனப்படும். வெற்றியை நோக்கி பயணிக்க வேண்டும் என்று ஏங்கி தவித்து கொண்டிருக்கிறவர்களுக்கு பிரயோஜனமாயிருக்கும். நிச்சயமாய் உங்களுக்கு இது பிரயோஜனமாயிருக்கும் என்று நான் நம்புகிறேன், வாழ்த்துகிறேன். உங்களுக்கு வெற்றி நிச்சயம். Thank you.